வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். மார்ச் இருபத்தி ஏழு உலக நாடக தினம். தமிழ்நாட்டில் நாடகங்கள் என்றால் அவை புராண நாடகங்களாகவே நடத்தப்பட்டு வந்தன. அதற்கு பிறகு ஸ்பெஷல் நாடகங்கள் என்ற பெயரில் சில சீர்திருத்த நாடகங்கள் வந்தன. ஆனாலும் தமிழ் நாடக உலகில் மிக பெரும் புரட்சியை செய்தவர் நடிகவேள் எம் ஆர் ராதா. பெரியாரினுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அவரது கொள்கைகளை கடும் எதிர் நீச்சலுக்கிடையே நாடகமாக அவர் அரங்கேற்றினார். இரத்த கண்ணீர், விமலா அல்லது விதவையின் கண்ணீர், லட்சுமிகாந்தன், போர்வாள், தூக்குமேடை, ராமாயணம், தசாவதாரம், கதம்பம் என்று அவர் எதிர்நீச்சல் போட்டு நடத்திய நாடகங்களுக்கு திருவாரூர் தங்கராசு, சி பி சிற்றரசு, குத்தூசி குருசாமி, கலைஞர் கருணாநிதி என்று பலரும் கதை வசனம் எழுதினார்கள். அவரது நாடகங்களை தடை செய்வதற்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் காங்கிரஸ் ஆட்சி நாடக தடை சட்டம் ஒன்றை கொண்டு வந்தது. தடை சட்டத்தையும் மீறி ராதா நாடகங்களை நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ராமாயண நாடகம் தடை போடப்பட்டது. பக்தர்களுடைய மனதை புண்படுத்துகிறது என்று சொன்னபோது மனம் புண்படுகிறவர்கள் எவரும் என்னுடைய நாடகத்தை பார்க்க வேண்டாம் என்று அறிவித்தார். மேடையிலேயே ராமன் வேடத்தில் கைதானார். ஐம்பத்தி ரெண்டு முறை நாடக தடை மீறி கைதானவர் நடிகவேல் எம் ஆர் ராதா. பெரியாரினுடைய உருவம் நிழல் திரையில் தொடங்கி எழுச்சி இசையுடன் அவருடைய நாடகம் தொடங்கும். பெரியார் பெரியார் திடலில் உருவாக்கிய மன்றத்துக்கு நடிகவேல் பெயரை சூட்டி பெரியாரே திறந்து வைத்தார். நன்றி, வணக்கம்.